வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் பௌர்ணமிங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்று நம்மளுடைய பிரபஞ்சம் அதிக அளவுல ஆற்றலை வெளிப்படுத்துங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம எந்த ஒரு நல்லதை செய்தாலும், நல்லதை நினைத்து நல்லதற்காக வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் நம்மளுக்கு உடனடியாக கிடைக்குங்க. அந்த மாதிரி நாளைய தினம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல உப்பை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் செய்தோம் அப்படின்னா செல்வ வளமானது பெருகுங்க. கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கவங்க, கடன் பிரச்சனையினால தவிக்கிறவங்க நாளைய தினத்தை தவற விடாம இந்த உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. உப்பை வைத்து என்ன முறையில இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்றைய காலகட்டத்துல கடனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்குள்ள போதும் போதும் அப்படின்னு ஆயிடுதுங்க. வட்டிக்காக கடனை வாங்கி வட்டியை கட்டியே தன்னுடைய காலத்தை கடந்தவங்க பல பேர் இருக்காங்க. சமுதாயத்துல நல்ல நிலையில இருப்பவர்களாக இருந்தா கூட கடனை வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கடனால மிகப்பெரிய அவமானத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வந்துடுதுங்க. கடன் நம்மளுடைய வாழ்க்கையில வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மையும் நம்ம விட்டு போயிடுங்க. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம சில எளிமையான பரிகாரத்தை செய்யணும். ஒருவருடைய வாழ்க்கையில கடன் ஏற்படுவதற்கு காரணம் அப்படின்னா அவருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு பணவரவு இல்லாதது தான். பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னா அது நம்மளுடைய மகாலட்சுமி தாயார் தான். அதனால தான் கடன் சுமை தீர்றதுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்வோம். அப்படி மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு மிகவும் பிடித்தமான சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை வைத்து நம்ம பரிகாரம் செய்யணும். அப்படிப்பட்ட பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க.
கடன் தொல்லையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு எவ்வளவு போராட்டங்கள் போராட வேண்டியது இருக்கு. அப்படி போராடினாலும் கடன் பிரச்சனை முடிந்த பாடாகவே இருக்கிறது இல்லை. பழைய கடனை இந்த மாதம் நம்ம திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதம் வாங்கிய புது கடனுக்கு அடுத்த மாதம் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வருது. இப்படி தாங்க நம்மளுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. கடன் வாங்காம இருந்தாலே வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிம்மதியாக வாழ்க்கையை நடத்தலாங்க. ஆனா கடனை வாங்காம இருக்கவும் முடியாது. வருமானத்திற்கு அதிகமாக தான் செலவு நம்மளுக்கு நிக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் உதவுங்க. அதே மாதிரி கடினமாக உழைக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு பரிகாரம் கை கொடுக்கும். அதே மாதிரி குறுக்கு வழியில செல்லாம நேர் வழியில பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு தாங்க. நிச்சயமா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், குடும்பத்துல நல்லது நடக்கணும். இது தவிர ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய பரிகாரமும் உங்களுக்கு சேரும் பொழுதுதான் உங்களுடைய பண கஷ்டத்திற்கு குறைவே இருக்காதுங்க. பண கஷ்டம் அப்படின்றது வரவும் வராது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்படிப்பட்ட நாட்கள்ல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் வழக்கத்தை விட அதிகமா இருக்குங்க. நாளைக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள் உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு இதற்கு முன்னாடி தங்கம் சேரக்கூடிய ஒரு பரிகாரம் போட்டிருந்தேன். அந்த பரிகாரத்திலேயே சொல்லியிருந்தேன். அந்த வகையில கடனை தீர்க்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை நம்ம இப்ப பார்க்க போறோங்க. அதற்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க. ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை அதிகம் உள்ள பொருள் அப்படின்னா அதுதான். அந்த பொருள் என்ன அப்படின்னா வசம்பு. நாளைக்கு சாயந்தர நேரம், அதாவது நாளை மாலை உங்க வீட்டில் நில ஒளி எந்த இடத்துல தெரியுமோ அந்த இடத்த நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திர பகவானை பார்த்த மாதிரி உங்க உள்ளங்கைகளை இரண்டையும் ஏந்தி கொண்டு நில்லுங்க. உங்க உள்ளங்கைக்கு நடுவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் கண்டிப்பா இருக்கணும். அந்த பொருளை வைத்துக்கொண்டு குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்யணும். அந்த பொருள் என்ன அப்படின்னா அது வசம்புங்க. வசம்பு அப்படின்றது ரொம்பவுமே வசியத்தன்மை கொண்ட ஒரு பொருள். அதனாலதான் நாளைய தினத்துல சந்திர பகவானை வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களோட இரண்டு உள்ளங்கைகளுக்கும் நடுவுல இந்த வசம்பை வைத்து நீங்க பிரார்த்தனை செய்யணுங்க. முதல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சந்திர பகவானை பார்த்து, சந்திர பகவானே என்னுடைய கடன் சுமை அனைத்தும் குறைந்து விட வேண்டும், மனபாரங்கள் குறைந்து விட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும், இல்ல மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை சந்திர பகவான் கிட்ட சொல்லி நீங்க வழிபாடு நாளைய தினத்துல பண்ணுங்க.
கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்க உச்சரித்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா உங்ககிட்ட வசம்பு வேற நீங்க வச்சிருக்கீங்க. வசியத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அந்த வசம்பு. அதை வைத்துக்கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நாளைய தினம் கட்டாயம் சொல்லுங்க. அதையும் சந்திர பகவானை பார்த்து உச்சரிப்பது அப்படின்றத செய்திருங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். 108 முறை சொல்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதற்காக ஜபமாலை வைத்திருந்தீங்கனாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்க கையில இருக்க பூக்களோ எத்து இருக்கோ அதை வந்து 108 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துட்டு போய் அது ஒன்று ஒன்றாக சந்திர பகவானை பார்த்து நீங்க உங்க நிக்கிறீங்க இல்லையா அந்த இடத்துல அப்படி போட்டுடுங்க. போட்டு 108 முறை அந்த பெயரை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு கையில அந்த வசம்பு துண்டையும் வைத்து கொண்டே இந்த மந்திரத்தை உச்சரிங்க. இதெல்லாம் உச்சரித்ததுக்கு அப்புறம் அந்த வசம்பை நீங்க நிலவு ஒளியில கொஞ்ச நேரம் அப்படியே காட்டுங்க. அந்த நிலவு ஒளி வந்து அந்த வசம்பு மேல படணுங்க. அப்படியே கையில வச்சுக்கொண்டே சிறிது நேரம் வெட்ட வெளியில அமர்ந்தோ அப்படி இல்லைன்னா நின்னுட்டோ பிரார்த்தனையை செய்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய வசம்பை கொண்டு வந்து நான் சொல்லக்கூடிய இடத்துல மறைத்து வைக்கணுங்க. அது எந்த இடம் அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உப்பு ஜாடிக்குள்ள வைக்கணும். ஏன் உப்பு ஜாடிக்குள்ள வைக்கிறோம் அப்படின்னா பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னா அது மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி அம்சமாக கொண்ட பொருள் அப்படின்னா அது கல்லுப்பு. அதனால தாங்க நம்மளோட வீட்டில் பணவரவை அதிகரித்து தரணும் அப்படின்னு அந்த வேண்டுதலையும் வைத்து கொண்டு நம்ம இந்த வசம்பை நம்ம வீட்டு சமையலறையில இருக்கக்கூடிய கல்லுப்புல மறைத்து வைக்கிறோங்க. உப்பு ஜாடிக்கு அடியில இந்த வசம்பை வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க உப்பை போட்டு மூடிடுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நாளைய தினம் கண்டிப்பா நீங்க உப்பு வாங்குறது அப்படின்றத செய்திடுங்க. அதையும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நாளைய தினம் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள்ல உப்பு வாங்கி நீங்க உப்பு ஜாடியில நிறைத்து வைப்பது அப்படின்றத அந்த சுக்கிர ஓரையில செய்திடுங்க. இப்ப நீங்க சந்திர ஒளியில காட்டிய அந்த வசம்பைய நீங்க உப்பு ஜாடிக்கு அடியில வைத்துட்டு 8ல இருந்து இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுக்கிர ஓரையில இந்த உப்பு ஜாடிக்குள்ள மறைச்சு வச்சுட்டு அது மேல உப்பை போட்டு நிறைச்சிடுங்க. இதை நீங்க 8ல இருந்து 9 மணிக்குள்ள செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்பயும் போல நீங்க அந்த கல்லுப்பை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வசம்பு எளிதா கெட்டே போவாதுங்க.
உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரைக்கும் அந்த வசம்பு துண்டு உங்களோட உப்பு ஜாடியிலேயே அப்படியே இருக்கட்டும், அதை எடுக்கவே எடுக்காதீங்க. நாளைய தினம் இந்த முறையில் உங்களோட வேண்டுதலை வைத்து வசம்பை உங்களோட கல்லுப்பு ஜாடியில் வைத்தீங்க அப்படின்னா கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்குங்க. மற்ற வேண்டுதல்கள் ஏதாவது வைத்தீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே நடக்க தொடங்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்க. யாருக்கெல்லாம் கடன் இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி பண வரவுக்காக இந்த பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.